Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் சூப்பரான சுவையான சாம்பார் சாதம் தான் நம்ம செய்ய போகிறோம். ஹோட்டலில் வாங்குகிற மாதிரி சூப்பராக இருக்கும். நல்ல நெய் மணத்தோட நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் தேவையான அளவுக்கு காய்கறிகளை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிற காய் வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், பீர்க்கங்காய், முள்ளங்கி, கேரட், மாங்காய் இவ்வளோ சேர்த்துருக்கேன். நமக்கு வீட்டில் ஒவ்வொரு காய்கறியும் சேர்த்தாவே நமக்கு சரியாக இருக்கும். ரெண்டு மூணு கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், ஒரு கேரட்டு, ஒரு பீர்க்கங்காய் இதெல்லாம் போட்டால் நமக்கு சரியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா காய்கறிகளையும் நம்ம வந்து சேர்த்தாச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்க்குறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்க்குறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நம்ம நல்லா வேக விட்டுடலாம். இது ஒரு பக்கம் நமக்கு வெந்துட்டுருக்கட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு புழுங்கலரிசியை நான் வந்து ஊற வச்சுருக்கேன். ஒன்றரை கப் அளவுக்கு புழுங்கலரிசி எடுத்துருக்கிறேன். அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து மூணையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். அடுத்தது நம்ம சாப்பாடு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம கழுவி வச்ச அரிசி பருப்பு எல்லாம் ஒன்றா போட்டிருக்கோம். குக்கரில் சேர்த்தாச்சு. அடுத்தது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கலாம். அடுத்தது தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சிடலாம். சாப்பாடை நல்லா குழச்சி ஒரு மூணு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நம்ம அரிசி எடுத்தோம் அப்படின்னா நாலு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சோம்னா நமக்கு சரியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு வடைச்சட்டியில் தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் நமக்கு நல்லா வாசமாக இருக்கும். இது கூட கடுகு, வெந்தயம், சீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் எடுத்திருக்கேன். இந்த பெருங்காயத்தை வந்து நம்ம பொரிச்சு பொரிஞ்ச உடனே எடுத்துடலாம் தனியாக. எடுத்துகிட்டு நல்லா நுணுக்கிட்டு வெந்துட்டுருக்க காய்கறி கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தனியாக எடுத்தாச்சு. கடுகு வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. இதில் வெங்காயம், வரமிளகா, மல்லி இலை, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கத்திரிக்காய் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அதையும் இது கூட சேர்க்க போகிறோம். தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நம்ம தனித்தனியாக செய்யாமல் குக்கரில் கூட அரிசி, பருப்பு, காய்கறி எல்லாம் ஒன்றா புளி தண்ணி எல்லாம் ஊற்றி கூட நம்ம செய்யலாம். ஆனால் அப்படி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு காய்கறியெல்லாம் குழஞ்சி முருங்கைக்காயெல்லாம் நார் நாராக போயிடும். அதனால தான் நம்ம வந்து தனித்தனியாக செய்கிறோம். இப்போ வந்து தக்காளி வதக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து மசிய விட்டுறலாம். இப்போ நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்க புளியை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளி தண்ணி வந்து பச்சை வாசம் போகிற போகிற வரைக்கும் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு மூணையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். வேக வச்ச காய், சாப்பாடு, நம்ம தாளித்தது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணோம்னா நமக்கு சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா காயெல்லாம் வெந்து தண்ணி கொஞ்சம் வற்றி இருக்குது. இந்த அளவு நமக்கு சரியாக இருக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம தாளித்த வெங்காயம், தக்காளி, புளி கரைசல் இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம வேக வச்சுருக்கிற சாப்பாடை இது கூட போட்டு நம்ம கட்டி இல்லாமல் கலக்கி எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம புளித்தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சுருக்க சாப்பாட்டை கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கலாம். குலைவாக மசிச்சு விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற சாம்பாரில் போட்டு நல்லா கிண்டிக்கலாம். இந்த சாம்பார் சாதம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒன்றரை டம்ளர் அரிசி போட்டிருக்கோமா, இதுக்கு நம்ம வந்து பத்து பேர் நமக்கு தாராளமாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நமக்கு இது கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சாப்பாடு எல்லாத்தையுமே வந்து கொட்டியாச்சு. இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ பார்க்குறக்கு நமக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு பத்து நிமிஷம் கழித்து நமக்கு வந்துட்டு கரெக்டாகிரும். தண்ணியெல்லாம் நமக்கு வந்து இந்த அளவுக்கு இருக்காது, கொஞ்சம் கெட்டிப்பட்டு சாப்பிட்ற பக்குவத்துக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலையும் நெய்யும் சேர்த்துட்டு நம்ம வந்து பரிமாற வேண்டியது தான், அவ்வளோதான். இப்போ மல்லி இலை சேர்த்தாச்சு. அடுத்தது தேவையான அளவுக்கு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் பக்கம் நெய் சேர்த்துட்டு நம்ம கிண்டிட்டோன்னா நமக்கு சரியாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு சாம்பார் சா சாப்பாடு போட்ட உடனே நமக்கு ரொம்ப தண்ணியாக இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. இன்னொரு பத்து நிமிஷம் கழித்து சாப்பிட்ற பக்குவத்துக்கு கரெக்டாக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு டிஃபன் பாக்ஸ் கொடுக்குறக்கு கூட நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.